தமிழ்நாடு வருவாய்த்துறை அலுவலர் சங்கம் சார்பில் பெருந்திரள் முறையீடு. சென்னை எழிலகத்தில் தமிழ்நாடு வருவாய்த்துறை அலுவலக சங்கம் மாநில மையம் சார்பில் பெருந்திரள் முறையீடு சங்கத்தின் தலைவர் முருகையன் தலைமையில் நடைபெற்றது. இந்நிகழ்வில் மாநில பொறுப்பாளர்கள் மற்றும் 38 மாவட்ட நிர்வாகிகள் கலந்து கொண்டு தங்களது கோரிக்கைகளை நிறைவேற்றக் கோரி சென்னை வருவாய் நிர்வாக ஆணையர் மற்றும் வருவாய்த்துறை அரசு செயலாளர் சந்தித்து மனு கொடுத்தனர். அதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களிடம் தெரிவித்த மாநில தலைவர் முருகையன் கூறும்போது, 9 அம்ச கோரிக்கைகளை நிறைவேற்ற 2 கட்ட போராட்டம் நடைபெற உள்ளதாகவும் அதில் முதல் கட்ட பெருந்திரள் போராட்டம் நடைபெற்றது. இதில் காலியாக உள்ள 2000 பணியிடங்களை உடனடியாக நிரப்பிட வேண்டும். பேரிடர் மையத்தில் காலியாக உள்ள 98 பணியிடங்களை காலதாமதம் இன்றி நிரப்பிட வேண்டும். மேலும் வருகின்ற ஜூலை 3ஆம் தேதியன்று 14,000 வருவாய்த்துறை அலுவலர்கள் ஒட்டுமொத்தமாக தற்செயல் விடுப்பு எடுத்து அனைத்து பணிகளையும் புறக்கணித்து மாவட்ட தலைநகரங்களில் ஆர்ப்பாட்டம் மற்றும் தொடர் போராட்டம் நடைபெறும் என கூறினார்.
வருவாய்த்துறை அலுவலர் சங்கத்தின் மாநில நிர்வாகிகள் கூட்ட முடிவின்படி வருவாய்த்துறை அலுவலர்களின் 9 அம்ச வாழ்வாதார கோரிக்கைகளை வலியுறுத்தி 2 கட்ட போராட்டங்களை நடத்துவதென முடிவு செய்யப்பட்டு இன்று முதற்கட்டமாக சென்னையிலே வருவாய் நிர்வாக ஆணையர் மற்றும் வருவாய்த்துறை செயலாளர் ஆகியோரை சந்தித்து பெருந்திரள் முறையீடு இயக்கம் நடைபெற்று வருகிறது. இந்த முறையீட்டு இயக்கத்தில் 38 மாவட்டத்தை சேர்ந்த 100க்கும் மேற்பட்ட நிர்வாகிகள் கலந்து கொண்டுள்ளனர். இதில் முக்கியமான கோரிக்கையாக வருவாய்த்துறை அலுவலர் பணி நெருக்கடி, இன்றைக்கு செயற்கையான பணி நெருக்கடி என்பது வருவாய்த்துறை திணிக்கப்படுகிறது. இதனால் வருவாய்த்துறை அலுவலர்கள் கடுமையான மன உளைச்சலுக்கு ஆளாகியுள்ளனர். அதே போல 2000க்கும் மேற்பட்ட அலுவலக உதவியாளர் காலியிடங்கள் வந்து வேண்டுமென்றே 5 ஆண்டுகளாக காலியாக வைக்கப்பட்டுள்ளது. 2 முதலமைச்சர்கள் உத்தரவிட்ட பின்பாகவும் இந்த அதிகாரிகள் வேண்டுமென்றே இந்த தாமதம் செய்கின்றனர். உடனடியாக இதில் வந்து நிரப்ப வேண்டும். அதே போல பேரிடர் மேலாண்மை பிரிவில் கலைக்கப்பட்ட 97 பணியிடங்களை உடனடியாக வழங்க வேண்டும். இப்படியான 9 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி இந்த போராட்டம் நடைபெற்று வருகிறது. இதில் இந்த கோரிக்கை நிறைவேற்றாத பட்சத்தில் வருகின்ற ஜூலை 3 தமிழகத்தில் உள்ள 14,000 வருவாய்த்துறை அலுவலர்களும் அலுவலக உதவியாளர் நிலையிலிருந்து வட்டாட்சியர் வரை 14,000 அலுவலர்களும் ஒட்டுமொத்தமாக விடுபடுத்து 24 மணி நேர காத்திருப்பு போராட்டம் மாவட்ட தலைவர் இரவு பகலாக தொடர்ச்சியாக காத்திருக்க முடிவு செய்துள்ளோம். எனவே சட்டமன்ற தேர்தல் நெருங்குகிற நிலையில தமிழக அரசு வருவாய்த்துறை அலுவலர்கள் பணியினை கருத்தில் கொண்டு உடனடியாக இந்த கோரிக்கைகளை வலியுறுத்த வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம். முருகையன், மாநில தலைவர், தமிழ்நாடு வருவாய்த்துறை அலுவலர் சங்கம்.
மேலும் இந்த நிகழ்வில் மாநிலம் முழுவதும் இருந்து 100க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர்.